மேஷ ராசி நண்பர்களே, நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஜூன் மாதம் மிகப்பெரிய சர்வ கடாட்சம் அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. காரணம், நம்மளுடைய ஜென்மத்திலேயே மேஷ ராசியிலேயே செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கான். நம்மளுக்கு அது மட்டுமா, அஞ்சாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ரெண்டில், ஒன்பதாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குருவும் ரெண்டில், ரெண்டாம் ஏழாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டுலே ஆட்சி, புதனும் பத்தாயிரத்துக்கு வராங்க. அப்போ நாலு கிரகம் ஒன்றா சேர்ந்து நிற்க போகுது. சூரியன், குரு, சுக்கிரன், புதன், நாலு கிரகம். இந்த நாலு கிரகமும் நம்மளுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து அபரிதமான ராஜயோகத்தை தரப்போகுது. ரெண்டுங்கிறது என்ன? குடும்பம், கல்வி, வாக்கு, தனம், தானியம் இப்படின்னு சொல்லக்கூடிய. அப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல வந்துட்டு என்னென்ன வாக்கு, நம்மளுடைய வாக்கு பலிக்கும். நீங்கள் நல்ல இப்போ வந்துட்டு வாழ்த்துனீங்க யாரையும் அப்படின்னு சொன்னால் அது சர்வ நிச்சயமாக ததாஸ்து கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு என்னென்ன இப்போ மாணவர்களாக இருந்தால், ஒருவேளை இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, இருபத்தி மூணு இந்த இந்த மாதிரி படிக்கிறதுக்கு பட்டம், பெரும் பெரும் பட்டம், பெரிய பெரிய ஆராய்ச்சி, பெரிய பெரிய அதாவது இன்ஜினியரிங், கம்யூனிகேஷன், கலை எல்லாத்துலேயும் சேரக்கூடியவங்களுக்கு இது அற்புதமான பொக்கிஷமான மாதம். பதினொன்றில் பாருங்கள், அமயோகமாக இருக்கிறான் குரு, நம்மளுக்கு சனி. அப்போ சனி ஆட்சி பதினொன்றில். அப்போ அது மட்டுமா, ஆறில் பாருங்கள், அடா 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 கேது ஆறில் கேது, மூணு ஆறு பதினொன்றில் கேது நிற்கணும். இந்த ஆறாம் இடத்துலையே கேது நிற்கிறான். அடா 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 எவ்வளோ திவ்யமானது. அப்போ திவ்யமானது பாக்கியாதிபதி ரெண்டில் குடும்பம், ஆடா நீங்கள் கேட்டது எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்குங்கிறது மாதிரி இப்போ உள்ள டைமுங்க. இந்த டைம் வந்து ஜூன் மாதத்தில் மிகச்சிறந்த ராஜயோக பலனை அனுபவிக்கலாம். அப்படி தாங்க டைமே இருக்குது. இந்த ஜூன் மாதம் நம்ம வந்துட்டு கிடைப்பதற்கு பொக்கிஷமான அத்தனையும் எதை எதை நீங்கள் நினைக்கணும்னு நினைக்கிறீர்களோ அத்தனையும் பெறலாம். நீங்கள் எல்லா நற்காரியத்திலையும் ஈடுபடலாம். வீடு கட்டுறதுக்கு மனை போடலாம், அது படபடபடன்னு கட்டுப்படும். நீங்கள் அதே போல் தம்பதிகளுக்கு குழந்தை பேருக்கு அஞ்சாம் இடத்துல வந்து அதிபதி நம்மளுக்கு ரெண்டுலே நிற்கிறான், அதுவும் நல்லாயிருக்கும். கலத்திரம் இன்பமாக போகும், தாம்பத்தியம் சரு நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், குடும்பம் அமைதி பெருங்கடலாக இருக்கும். இது குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறத அனுபவிக்கிறதுக்கு இந்த மேஷராசிக்காரங்க தான் இந்த பன்னெண்டு ராசியிலே ஜூன் மாதத்தில் மிகச்சிறந்த ராஜயோக பலனை அனுபவிக்க போகிற ராசிங்க.
நீங்கள் வந்துட்டு இப்போ உங்களுக்கு நீங்கள் இந்த மேஷ ராசிக்கு அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்து நீங்கள் இருந்திருந்தால் இப்போ சுக்கிர தசை நடக்குங்கிறவங்களுக்கு லாட்டரி யோகம் இருக்கும். அதே போல் வந்துட்டு சூரிய தசை நடக்கிறவங்களுக்கு நிலம் வாங்கலாம். நீங்கள் வந்துட்டு எங்கே இடத்துல அமையலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வாங்கப்படும். நீங்கள் அதே போல் வந்துட்டு உங்களுக்கு அதே சூரிய தசையில் இருக்கவங்களுக்கு இல்லை கல கல்யாணம் திருமணம் பண்ணணும், இல்லை சந்திர தசையில் இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணணும், அருமையாக பண்ணலாம். இல்லை செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இப்போ அது போல் ஒரு அமைப்பு அருமையாக எல்லாமே சா டாக்டருங்க. உங்களுக்கு வந்துட்டு அசுபதியில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு எப்படி மூணு வருஷம் கேது தசை இருந்திருக்கும். அப்போ வந்துட்டு கேது தசை ஒரு வருஷம்னே வச்சுக்கிடுங்களேன். அப்போ வந்துட்டு அடுத்த சுக்கிர தசை இருபத்தொன்று சூரிய தசையில் இருக்கவங்க சிறப்பாக குறிப்பாக சூரிய தசையில் இருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடும். இன்னும் ஒன்று பொதுவாக நண்பர்களே, நம்ம வந்துட்டு ஒரு நம்ம லக்கணத்தை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. நீங்கள் அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. லக் விதி மதி கதி கதி அப்படின்னா இந்த விதிங்கிறது வந்துட்டு லக்கணம். லக்கணத்துக்கு வந்துட்டு சூரியன் வந்துட்டு கெட்டவன் அப்படின்னு பார்த்தாலும் கூட இப்போ ஒருத்தனுக்கு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுங்களேன். இப்போ மகர லக்கணம் ஒருத்தருக்கு மேஷராசி அப்படின்னா சூரியன் வந்து லக்கணத்துக்கு எட்டாம் எட்டாம் அதிபதி. அதே சமயத்தில் ராசிக்கு மேஷ ராசிக்கு சூரியன் வந்துட்டு அஞ்சாம் இடத்து அதிபதி, யோகாதிபதி. இப்போ நீங்கள் எதை கடத்தில் கொள்ளணும்? நீங்கள் லக்கணம் அப்படிங்கிற முறையில் போய் போய் ஜாதகர்கள் சொல்கிறத நம்பி நீங்கள் நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சூரிய தசை மகர லக்கணமாகவே இருந்தாலும் சரி, கன்னியா லக்கணமாகவே விரையாதிபதி சூரியன் அப்படின்னு நினச்சி கன்னியா லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னியா லக்கணமாக இருந்தாலும் சரி, மகர லக்கணமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு உங்களுக்கு மீன லக்கணமாக இருந்தாலும் சரி, இல்லை மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன இவன் வந்துட்டு சூரியன் ஒரு பாவி மாதிரி தெரிவான். ஆனால் நீங்கள் மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், நீங்கள் மகர லக்கணம், இல்லை உங்களுக்கு வந்துட்டு மீன லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்து நீங்கள் வந்து மேஷ ராசியாக இருந்தால் நீங்கள் சர்வ நிச்சயமாக சூரிய தசையில் திருமணத்தை பண்ணலாம். அது உங்களுக்கு யோகமான திசை, அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் இப்போ இந்த சூரிய தசையில் இப்படி இருந்தாலும் இப்போ வயோதிகர்களுக்கு எதுவும் பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சர் ஜரூராக போயிட்டுருக்கு, அது பாட்டுக்கு நல்லா போயிட்டுருக்கு. நீங்கள் லாட்டரி யோகமும் வாங்கலாம், விரும்புகிற நம்பரையும் வாங்கலாம். அப்போ வந்துட்டு ஆறுன்னு முடிகிற மாதிரி பண்ணினாலும் சரி, இல்லை ஒம்பதுன்னு முடிகிற மாதிரி பண்ணாலும் சரி பண்ணலாம். மூணு ஆறு ஒம்பது இது வந்துட்டு ஏழு, ஏன்னா வந்துட்டு கேது பகவானுக்கு. அதே போல் வந்துட்டு எட்டு. நீங்கள் எந்த நம்பரை நீங்கள் நல்லா செலெக்ஷன் பண்ணி வாங்கினாலும் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜூன் மாதம் மட்டும் நீங்கள் வந்துட்டு ஏதாவது அதிர்ஷ்ட காற்றை வந்துட்டு பெறணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குதுங்க. அதனால் இந்த ஜூன் மாதத்தில், ஜூன் மாதங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும், இது வந்துட்டு வைகாசி இல்லையா?
அப்போ அடுத்தது ஆனி மாதம் வரப்போகுது. இந்த ஜூன் அந்த ஆனி, அதாவது வைகாசி ஆணிக்குள்ளே நம்ம திருமணம் பண்ணணும்னு பொண்ணு இது வரைக்கும் கிடைக்கலையே அப்படின்னு நினச்சவங்களும் கூட பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும். இப்போ முயற்சி வந்துட்டு நிறையா முயற்சி எடுத்திருக்கேன் சார், இன்னும் நடக்கலை அப்படின்னு வருந்தாதீங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம எந்த கோயிலுக்கு போகணும்னா இப்போ ஏதாவது ஒரு ஒரு சூரியனை, இந்த சூரியனும் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போங்க. சூரியன் இருக்கிற கோயிலுக்குன்னா இப்போ நம்ம வந்துட்டு எங்கள் பருதியப்பர் கோயில்னு ஒன்று இருக்குது ஒரத்தநாட்டில். சூரியன் வழிபட்ட ஸ்தலம், அதாவது சிவபெருமானே சூரியன் வழிபட்ட ஸ்தலம்னு சொல்கிறாங்க. அங்கே போகலாம். இது போல் இல்லை சூரிய நமஸ்காரமே பண்ணலாம், அது தப்பு கிடையாது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்ற வெள்ளிக்கிழமை சூரிய நமஸ்காரம் அவசியம் ஈடுபடுங்க. அதே போல் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க. நீங்கள் சர்வ நிச்சயமாக இப்போ நீங்கள் அனுமனை கையெடுத்து கும்பிட்டேன்னா அனுமன் அள்ளி அள்ளி கொடுக்குற டைம் இது. பதினொன்றில் சனி இருக்கிறதுனால அதனால் இந்த மாதம் பூராவுமே உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட காற்றை அள்ளி தெளிக்குது. அதில் வந்துட்டு இப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் விடுபட்டு போச்சு. அதனால் இனிமேல் கவலை இல்லை. இந்த மாதம் முழுக்கவுமே நீங்கள் வந்து நிம்மதி பெருமூச்சோடு இருக்கலாம். நீங்கள் கொடுத்த கடனை கேட்டீங்கன்னா நிச்சயமாக திருப்பிக்கிட்டு வர்றதுக்கான டைம் இது. அதே போல் நீங்கள் வந்துட்டு கடன் வாங்கிறதுக்கு அவசியப்படாது இந்த மாதம். அப்படியே ஒரு வேளை வந்துட்டு பழைய கடனை மாற்றணும் போகணும் அப்படின்னு நினச்சாலும் அதுவும் நடக்கும். நீங்கள் நிலம் வாங்கணும்னு நினச்சாலும் நடக்கும். இல்லை நிலம் விற்கணும்னு நினச்சாலும் நல்ல விலைக்கு காம்படிட்டேஷனில் வந்துட்டு கேட்பாங்க. வேறு வந்துட்டு உங்களுக்கு புத்திர குறைபாடு கிடையாது. இப்போ இந்த மேஷ ராசிக்கு தொட்டதெல்லாம் தொடங்குற டைமுங்க. இந்த டயத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றியை இந்த மாதம், அதாவது இந்த வருஷத்துக்கு பூரா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது வைகாசி மாதம் நம்ம படக்கூடிய வைகாசி, இந்த வைகாசியில் பட்டத்தில் நம்ம வந்துட்டு எந்த செஞ்சாலும் அது இந்த வருஷம் பூராவும் நமக்கு திருப்திகரமான ஒரு மாதமாக இருக்கும். அதே போல் வந்துட்டு அஞ்சாம் இடத்ததிபதி ரெண்டில் நிற்கிறதுனால குழந்தைகளுக்காகண்டி கொஞ்சம் க செலவு இருக்கும். அந்த செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த செலவு சுப செலவாகவே இருக்கும், நன்மையாக நடக்கும். அதே போல் வந்துட்டு நீங்கள் வீடு வாகனத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வாகனம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. மொத்தத்திலே வீடு வாகனம் எல்லாத்துக்கும் இந்த மாதம் உங்களுக்கு குறையை போக்கி நிறையை தரக்கூடிய மாதங்க. இந்த மாதத்தில் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு மட்டும் நீங்கள் இந்த அம்பிகைக்கு சொன்னது மாதிரி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு கையெடுத்து கும்பிடுங்க. முருகப்பெருமானை மனசில் நினச்சிக்கிடுங்க. எந்த கடவுளை நீங்கள் கூப்பிட்டேன்னாலும் ஆசீர்வதிக்கக்கூடிய மிக அற்புதமான மாதம் ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தை பயன்படுத்தி வெற்றியை பெறுங்க. கடன்லேருந்து மீளுங்க, சகல ரோகத்துலேருந்து மீளுங்க, வாக்கை உங்கள் வாக்கை புனிதப்படுத்துங்க, புண்ணியாத்மாவாக மாறுங்க. இதுதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இருக்கும், நிச்சயமாக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னையும் கொஞ்சம் வளர வைங்க. அதே போல் இந்த சூ மேஷராசிக்காரங்க யாராவது ராகு தசையில் இருக்கிறவங்களாக இருந்தால், அதாவது ராகு தசையில் இருக்கிறவங்களாக இருந்தால் கொஞ்சம் வயசில் தான் இருப்பாங்க. ஒருவேளை கேது தசையில் அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு தசைன்னா கொஞ்சம் நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு மேலே தான் வந்திருக்கும். அதே போல் வந்துட்டு இந்த பரணியில் பிறந்தவங்களுக்கு ராகு தசை ஒரு ஆறு, இதில் ஒரு பத்து, பதினாறு, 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 பத்து, இருபத்தி ஆறு, இருபத்தாறு, இருபத்தாறு, இருபத்தி ஆறு, இருபத்தாறு, ஏழு, முப்பத்தி மூணு, நாற்பது வயசில் இருந்துச்சுன்னா, அதாவது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் நாற்பது வயசுக்குள்ளே ராகு தசை தொட்டிருக்கும். அப்படி தொட்டிருக்கவங்க இந்த மேஷராசியில் இருக்கிற ராகு தசையில் நடக்கிறவங்க மட்டும் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போங்க. மற்றபடி ராகு தசை இல்லாதவங்களும் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போகணும்னு தேவையில்லை. ராகு தசை நடக்கிறவங்க குறிப்பாக துர்க்கையம்மன் கோயிலுக்கு போங்க, போய் வழிபட்டுட்டு வாங்க. மற்றபடி அடுத்ததாக வந்துட்டு இந்த கா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, அதே போல் வந்துட்டு கார்த்திகை ஒன்றாம் பாத ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுலேயே ராகு தசை வந்திருக்கும். அவங்களும் குறிப்பாக இந்த ராகு தசையில் நம்ம வந்துட்டு எதுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த துர்க்கையம்மன் கோயிலுக்கு வழிபடணும். அதே போல் வந்துட்டு இந்த பாம்பு புத்து எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு முட்டையை வாங்கிட்டு க லிட்ரு பாலை அங்கே வாங்கி வச்சுருங்க. இது தோஷ நிவர்த்திக்கு. ஏன்னா பன்னெண்டில் இருக்கிற ராகுக்காண்டி நம்ம இந்த தோஷத்தை தோஷ பரிகாரத்தை நம்ம பண்ணலாம். அப்போ வந்துட்டு இதுக்காண்டி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, அது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதில் மிகச்சிறந்த கருத்து. அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன தான் வி லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் லக்கணத்துக்கு பெயர்ச்சியை நம்ம பார்க்கல. அப்போ ராசிக்கு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ ராசிக்கும் இதை பார்க்கலாம், லக்கணத்துக்கும் பார்க்கலாம். ஆனால் ரெண்டுக்கும் நம்ம எது பலம் அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்க்கமாக கணிக்கணும். நம்மளோட ஜாதகத்தில் விதி பலமாக இருக்கா, மதி பலமாக இருக்கா, கதி பலமாக இருக்கா, கதி அப்படிங்கிறத நம்ம பார்த்து நம்ம எடுக்கணுங்க. இந்த மாதம் மிக அற்புதமான மாதம் ஜூன் மாதம். இந்த யூடியூப் சேனலை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் உங்கள் அம்மா அப்பாவுக்கு, பிள்ளைங்க மாணவர்களாக இருந்தால் அவங்க அம்மா அப்பாவுக்கு பண்ணுங்கள், இல்லை தாய் தகப்பனாக இருந்தால் மோகங்களுக்கு பண்ணுங்கள். யாருக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ நீங்கள் இந்த அதாவது மேஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கும் பகிருங்க, உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. இது வந்துட்டு சர்வ நிச்சயமான மாதம், நல்ல மாதம், தீர்க்கமான மாதம். இந்த நம்மளுடைய இந்த குரோதி வருஷத்தோட பலாபலனை இந்த மாதத்தில் நம்ம ஏற்படுத்தும், நம்மளுக்கு தொடக்கத்தை த உண்டாக்குங்கிறத சொல்லி நான் விடைபெறேங்க. ஜெய் ஸ்ரீராம். வாழ்க்கை.